Hi, welcome to PeoplePower. நான் உங்கள் பிரபு. இது நம்ம சேனலோட ஃபர்ஸ்ட் வீடியோ. இந்த வீடியோ மூலியமாக உங்க எல்லாத்தையும் பார்க்கறதுல எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஸோ இந்த மாதிரி நம்ம சேனலோட வீடியோஸ்லாம் உங்களுக்கு ரெகுலராக வந்து சேரணும் அப்படின்னா மறக்காம பீப்புள் பவரை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நம்ம இப்போ நம்ம இன்னைக்கு பார்க்க போகிற டாபிக் உள்ள போகலாம் வாங்க. ஒரு சைடு பார்த்தா அமெரிக்க பங்குச்சந்தையாக இருக்கட்டும், இந்தியன் ஸ்டாக் மார்க்கெட்ஸ், ஏன் ஜப்பான் ஸ்டாக் மார்க்கெட் எல்லாமே கிராஷ் ஆகிட்டு இருக்கு. இப்போ வரைக்கும் மட்டுமே அமெரிக்கன் ஸ்டாக் மார்க்கெட்ல சிக்ஸ் ட்ரில்லியன் டாலர்ஸ், அதாவது லிட்டரலாக எனக்கு அது எவ்வளோ காசுன்னு கூட தெரியாது, six trillion dollars wipe out ஆயிருக்கு. பட் ஆனால் அதை பற்றி அந்த ஒரு நபர் கவலைப்படவே இல்லை. வேர்ல்ட் லீடர்ஸ் எல்லாருமே இந்த எக்கனாமிக் இன்ஸ்டெபிலிட்டியை எப்படி சமாளிக்கிறது, அவங்க எக்கனாமி அந்தந்த கண்ட்ரியோட எக்கனாமியை எப்படி பாதுகாத்துக்கிறதுன்றதுல மட்டும்தான் ரொம்ப குறிக்கோளோட இருக்காங்க. இன்னைக்கு மாடர்ன் வேர்ல்ட்ல ஒரு நாடு தன்னை ஒரு பலம் படைச்ச நாடு அப்படின்னா அவங்களோட எக்கனாமிக் ஸ்டெபிலிட்டியும் அவங்க எந்த அளவுக்கு ஏற்றுமதி இறக்குமதி தன்னிறைவு பெற்றிருக்காங்க அப்படின்றத பொறுத்து தான் ஒரு நாடு பெரிய நாடா இல்லை ஒரு சின்ன நாடா அப்படின்றத முடிவெடுத்துக்க முடியுது. ரெண்டு நாடுகளுக்கு வந்து பிடிக்கல அப்படின்ற பட்சத்துல முன்னாடியில நம்ம போர் அப்படின்ற ஒரு முடிவை எடுத்து அது வந்து நம்ம செட்டில் பண்ணுவோம். பட் ஆனா போர்கள், அதாவது உலகம் சந்திச்ச ரெண்டு பெரிய போர்களாக இருக்கட்டும், World War One and World War Two, a cold war between U S and Russia, இது எல்லாத்துலயும் பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா எந்த ஒரு போரா இருந்தாலும் என்ன கற்றுக் கொடுத்தது அப்படின்னா போர்னால ரெண்டு பேருக்குமே பாதிப்பு, அந்த பாதிப்பை சரி பண்றதுக்காண்டி ஏற்படுற செலவுகள், இது எல்லாமே வந்துட்டு உலக நாடுகளுக்கு நடுவுல காலப்போக்கில் சிந்தனைகள்ல ஒரு மாற்றம் ஏற்பட ஆரம்பிக்குது. அப்போ ஒரு நாட்டை போரால மட்டும்தான் நம்ம கண்ட்ரோல் பண்ண முடியுமா, இல்லை வேற வழி இருக்கா அப்படின்னு யோசிச்சப்பதான் எக்கனாமிக் ஸ்டெபிலிட்டி, அதாவது பொருளாதாரம், பொருளாதார நிலைப்பாடு, பொருளாதார சமநிலை, இப்படி எல்லாமே அவங்க கண்ணுக்கு தெரிய ஆரம்பிக்குது. வளர்ந்த ஒரு நாடு வளரும் நாடுகளோ, இல்ல ஒரு பிடிச்ச ஒரு நாடு பிடிக்காத நாடு மேலேயோ, இல்ல ஒரு குரூப் ஆஃப் நேஷன்ஸ் இன்னொரு ஒரு சிங்கிள் நாடோ ஒரு குரூப் ஆஃப் நேஷன்ஸ் மேல இந்த எக்கனாமிக்கல் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் போட ஆரம்பிச்சாங்க. ஆனா இன்னைக்கு நம்ம இப்படிப்பட்ட பொருளாதார தடைகளை பத்தி பார்க்க போறது இல்லை. நம்ம பார்க்கும்போது அந்த பொருளாதாரத்துக்கு மேல போடுற வரி, பொருளாதார வரி, அதாவது டாரிஃப்ஸ், இதை தான் பார்க்க போறோம். ஸோ டாரிஃப் அப்படின்னாவே என்னன்னு பாத்தீங்கன்னா ஒரு சிம்பிளா ஒரு வேர்ட்ல சொல்லணும்னா டாக்ஸ். பட் டாக்ஸ்ன்றது பேசிக்கலி ஒரு நாட்டுல குடிமகனார்களே நீங்களும் நானும் நம்ம கட்டுறது ஒரு டாக்ஸ்ன்னு சொல்லலாம். ஆனா ஒரு பொருளை ஏற்றுமதி இறக்குமதி பண்றப்ப அது மேல போடக்கூடிய வரி பேர் தான் டாரிஃப். இப்போ நம்ம நாட்டுல ஒரு நிறைய கார் கம்பெனிஸ் இருக்கு. ஃபார் எக்ஸாம்பிள் டாடா, மஹேந்திராஸ், அந்த மாதிரி அமெரிக்கால பாத்தீங்கன்னா ஃபோர்ட், ஜெனரல் மோட்டார்ஸ், இந்த மாதிரி எல்லாமே இருப்பாங்க. ஸோ எந்த ஒரு நாடும் தன்னை தன்னிறைவா வச்சுக்கிறதுக்காண்டி தன்னோட உள்நாட்டு உற்பத்தி உற்பத்தியாளர்களை வந்துட்டு ஒரு வணிகத்தை ஏற்படுத்தி தரணும், அந்த மார்க்கெட்டை க்ரோ பண்ண வைக்கணும் தான் ஒரு கவர்மெண்ட் வந்து கான்சென்ட்ரேட் பண்ணும். ஸோ மேலை நாடுகளான அமெரிக்கா போன்ற நாடுகள் வந்துட்டு அவங்களுக்கு ப்ரொடக்ஷன் கெப்பாசிட்டி ஜாஸ்தியாக இருக்கும். ஸோ அப்படின்றப்ப ஸோ அவங்களுக்கு எவ்வளோ கார் தேவைப்படுதோ அதை விட அதிகமாக கூட அவங்க மேக் பண்ணி உலக லெவலில் அதை ட்ரேட் பண்ணி அந்த கம்பெனி நிறைய சம்பாதிக்கலாம்னு யோசிப்பாங்க. ஸோ அப்படி அமெரிக்கா ஃபார் எக்ஸாம்பிள் அங்கே இருக்க ஒரு ஃபோர்ட் காரை கொண்டு வந்து இங்கே விற்கணும் அப்படின்னு வராங்க அப்படின்னா நம்ம கிட்ட ஆல்ரெடி இந்த மாதிரி இந்தியன் மேக் கம்பெனிஸ்லாம் இருக்கு. ஸோ அப்போ அதெல்லாம் உள்ள விட்டா இவங்களுக்கு பாதிப்பு ஏற்படும் அப்படின்னு ஒரு கவர்மெண்ட் வந்து யோசிக்கும். ஸோ அப்போ நீ இந்த பொருளை உள்ள கொண்டு வரணும்னா ஆல்ரெடி என்கிட்ட இந்த பொருள் இருக்கு, பட் அதுக்கு மேலே நான் உனக்கு ஒரு பர்சன்டேஜ் ஆஃப் வரி போடுவேன், அதை நீங்கள் கட்டினீங்கன்னா நீங்கள் அந்த கார் உள்ள கொண்டு வந்து சேல் பண்ணலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இதுதான் டாரிஃப்ஸ். இந்த வரி பேர் தான் நம்ம வந்து டாரிஃப்ஸ்னு சொல்றோம். இந்த டாரிஃப்ஸ் தான் இன்னைக்கு உலகத்துல ஒரு பெரிய பேசும் பொருளா ஆயிருக்குன்னு நம்ம சொல்றோம். இந்த டாரிஃப் வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா, இதே மாதிரி தான் நம்ம வெளிநாட்டுக்கு அனுப்பும் போதும் அவங்க போட தான் செய்வாங்க. இந்த டாரிஃப்ல யாரு யாருக்கு எவ்வளவு தூரம் போட்டிருக்கா அப்படின்றதுனால தான் இந்த டாரிஃப் வந்துட்டு இன்னைக்கு இவ்வளோ பெரிய பேசும் பொருளா மாறி நிற்குது. அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் போட்ட அந்த Trump Tariffs, அந்த ரெசிப்ரோக்கல் டாரிஃப்ஸ், அதை பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். ரெசிப்ரோக்கல் டாரிஃப்னு சொல்லும் போது ஆல்ரெடி ஒரு நாடு அமெரிக்கா மேல போட்டிருந்த டாக்ஸுக்கு அவர் எதிராக போட்டதுனால தான் இது ரெசிப்ரோக்கல் டாரிஃப்ஸ் நம்ம வந்து சொல்ல வரோம். ஸோ இந்த ரெசிப்ரோக்கல் டாரிஃப்ஸ் வந்து யாருக்கு எவ்வளோன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம ரொம்ப முக்கியமா அமெரிக்காவை பார்த்தாகணும். ஸோ நம்ம எல்லாருக்குமே தெரியும், அமெரிக்கா தான் வேர்ல்டோட போலீஸ் மாதிரி. ஸோ நாங்கள் தான் வந்து உலகத்திலே பெரிய நாடு, நாங்கள் தான் பாஸுக்கெல்லாம் பாஸ் அப்படின்னா அமெரிக்கா. எனக்கு தெரிஞ்சு நான் சின்ன காலகட்டங்கள்ல இருந்து அமெரிக்கா தான் ஒரு பெரிய நாடுன்னு சொல்லுவாங்க. இது எப்படி அமெரிக்கா இவ்வளோ பெரிய நாடு அப்படின்னு பார்த்தோம் பார்த்தோம் அப்படின்னா, முதலாம் உலகப் போர், ரெண்டாம் உலகப் போர், இந்த ரெண்டுமே ஒரு குரூஷியல் விஷயம் இதில் ப்ளே பண்ணுது. அதாவது முதலாம் உலகப் போரில் ஆல்மோஸ்ட் எல்லா யூரோப்பியன் கண்ட்ரிஸும் தான் வாரில் இருந்தாங்க. அதே மாதிரி ரெண்டாம் உலகப் போர்லையும் ஆல்மோஸ்ட் எல்லா யூரோப்பியன் கண்ட்ரிஸும் இருந்தாங்க. கூடவே வந்துட்டு ஜப்பான் வந்து ரெண்டு வாரிலையுமே இருந்தாங்க. அமெரிக்காவும் ரெண்டாம் உலகப் போரில் பெரிய பங்கு வகிச்சது. பட் இந்த ரெண்டு உலகப் போரை யூரோப்ல இருக்க எல்லா நேஷனும் ஃபேஸ் பண்ணதுனால அவங்களுக்கு ஏற்பட்ட சேதங்கள் எல்லாம் சரி செய்ய அன்னைக்கு முதல் உலகப் போரில் வராத அமெரிக்கா கிட்ட இந்த கோல்டெல்லாம் அவங்களோட கோல்டெல்லாம் வச்சு அடமானம் வச்சு இந்த மாதிரி காசெல்லாம் வாங்குறாங்க. ஸோ முதல்ல கோல்டுல ட்ரேட் ஆகிக்கிட்டு இருந்த உலக சந்தை அடுத்து பவுண்ட்ஸ்க்கு வர ஆரம்பிச்சது. அதாவது பிரிட்டிஷ் கரன்சியில ட்ரேட் ஆகிக்கிட்டு இருந்தது. இந்த இரண்டாம் உலகப் போர் முடியும் போது ஆல்மோஸ்ட் இவங்க எல்லாரும் இந்த குறிப்பிட்ட ரொம்ப குறுகிய காலகட்டங்களில் இவ்வளவு சேதங்களை ஃபேஸ் பண்ணதுனால ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலுல பிரெட்டன் வுட்ஸ் அப்படின்னு, அதாவது நியூ ஹாம்ஸ் ஹாம்ஷயர் மாகாணம், அதாவது அமெரிக்கால இருக்கிற அந்த பிளேஸ்ல நாற்பத்தி நாலு கண்ட்ரி சேர்ந்து ஒன்று சேர்ந்து ஒரு முடிவு பண்றாங்க. நம்ம இனிமேல் உலக சந்தைகள் எல்லாமே டாலர்ஸ்ல ட்ரேட் பண்ணுவோம் அப்படின்னு ஒரு முடிவு பண்றாங்க. ஸோ இந்த டாலர்ல ட்ரேட் பண்ணணும் அப்படின்னு அன்னைக்கு எடுத்த முடிவு அமெரிக்காவுக்கு ஒரு பிக்கஸ்ட் அட்வான்டேஜ் ஆகுது. இர்ரெஸ்பெக்டிவ் ஆஃப் என்ன நாடு என்ன கரன்சி அதெல்லாம் தேவை கிடையாது. நீங்க உலக சந்தைக்கு வந்தீங்கன்னா எல்லாரும் டாலர்ஸ்ல தான் ட்ரேட் பண்ணணும். இப்படிப்பட்ட அமெரிக்காவுக்கு இப்ப இருக்கிற பிரசிடென்ட் யாருன்னு நம்மளுக்கு தெரியும், டொனால்ட் ட்ரம்ப். டொனால்ட் ட்ரம்ப் பத்தி நம்ம தலைவனை பத்தி சொல்லவே தேவையில்லை. அவர் ஒரு அட்டாக்கிங் பேட்ஸ்மேன் மாதிரி. நான் எடுத்ததுதான் முடிவு, நான் வச்சதுதான் சட்டம், இதுல எதையும் பின்வாங்க மாட்டேன் அப்படின்றதான் டொனால்ட் ட்ரம்ப்போட முடிவு என்னைக்குமே. அவர் அந்த மாதிரி ஆளுமே கூட, அதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. Donald Trump basically he is a very big business man. Trump Towers, Trump இந்த ரியல் எஸ்டேட்ஸ், ஹோட்டல்ஸ், அந்த மாதிரி எவ்வளவு ஏகப்பட்ட இது இருக்கு. யூகே, ரஷ்யா, அந்த மாதிரி ஏகப்பட்ட இடத்துல அவரோட இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் இருக்கு.
ஒரு பிரசிடென்ட் ஆகிறதுக்கு முன்னாடி அவர் வந்துட்டு ஒரு he's one of biggest business mans in the world. So அதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. ஸோ அப்படிப்பட்ட ஒரு நபர் இந்த போஸ்ட்டுக்கு வரும்போது அவரோட பவர் இன்னும் கூட தான் செஞ்சிருக்கு. பட் டொனால்ட் ட்ரம்ப் இப்போ ரெண்டாவது தடவை பிரசிடென்ட் ஆனதுல இருந்தே அவர் கொண்டு வந்த முடிவுகள், அதாவது மேக் பண்ண டெசிஷன்ஸ், பாஸ் பண்ண லாஸா இருக்கட்டும், அதாவது இப்போ ஜெண்டர் ரிலேட்டட் அமெரிக்கால கொண்டு வந்தது, இலான் மஸ்கை கொண்டு வந்துட்டு கவர்மெண்ட் குள்ள கொண்டு வந்தது, இது எல்லாமே மக்களுக்கு நடுவில் ஒரு சின்ன சலசலப்பை ஏற்படுத்திக்கிட்டு தான் இருக்கு. But as majority has voted, ஒரு டெமோக்ராட்டிக் நேஷன்ல மெஜாரிட்டி ஓட் பண்ணி ஒருத்தர் பிரசிடென்ட் ஆகுறாருன்னா he has a full right to do anything அப்படிதான் சொல்லணும். அப்படி டொனால்ட் ட்ரம்ப் இப்போ கொண்டு வந்ததுதான் இந்த ட்ரம்ப் டாரிஃப். அவர் என்ன சொல்றாருன்னா, இவ்வளவு நாளா எங்களை வந்துட்டு எல்லா உலக நாடுகளும் ஏமாத்திக்கிட்டு இருந்திருக்கீங்க, எங்ககிட்ட இருக்க பொருளை நீங்க கொண்டு வந்து எங்ககிட்டயே டம்ப் பண்ணி அதுக்கு அதிகமா வரி வேற எங்ககிட்டயே போட்டிருக்கீங்க, நாங்க உங்களுக்கு அனுப்புற பொருள் மேல அப்படின்னு சொல்லி ஒரு கம்ப்ளைண்ட் பண்றாரு. திருப்பி அமெரிக்கா உலகத்துல தலை சிறந்த நாடா மாறணும், அதாவது அமெரிக்கா ஃபர்ஸ்ட் அப்படின்னு சொல்லி இந்த டாரிஃப்ஸ் அவர் அறிவிக்கிறார். இதுக்கு மேல இந்த டாரிஃப்ஸ் வந்து அமெரிக்கன் எக்கனாமிக் ஹிஸ்டரியில மறுமலர்ச்சிக்கான நாள் அப்படின்றத வந்துட்டு டொனால்ட் ட்ரம்ப் ரொம்ப அழுத்தமா தெரிவிக்கிறாரு. இப்படி டொனால்ட் ட்ரம்ப் வந்துட்டு டாரிஃப் வந்து போட்டிருக்கிறதுனால உலக சந்தைகளில் ஆல்ரெடி அமெரிக்கன் டாலர்ஸ்ல ட்ரேட் பண்றதுனால எல்லாருமே ஆடி போயிருக்காங்க. என்னடா இவரு நம்ம ஒரு வரி போட்டிருக்கோம், நம்மளுக்கு டபுள் வந்துட்டு இப்படி திருப்பி போட்டிருக்காரு அப்படின்னா எல்லாரும் டாலர்ஸ்ல பே பண்ணணும் அப்படின்றப்போ எல்லா கண்ட்ரிக்கும் அது அஃபோர்டபிலிட்டியே இருக்காது. அதனால எல்லாருமே வந்துட்டு ரொம்ப ஷாக் ஆகி போயிருக்காங்க. ஃபார் எக்ஸாம்பிள் சைனா, சைனா தான் இன்னைக்கு அமெரிக்காவுக்கு நியரஸ்ட் போட்டியா இருக்கு வேர்ல்டு எக்கனாமில. அடுத்து India one of the fastest developing நேஷன்ஸை நம்ம வந்துகிட்டு இருக்கோம். நம்மளும் வந்து ஏறக்குறைய வந்து நெருக்கி அவங்களுக்கு ஈக்குவலா எல்லாருக்கும் ஈக்குவலோடய நம்ம போட்டி போடுற அளவுக்கு நம்ம ஐடி செக்டாரா இருக்கட்டும், நம்ம டிஃபென்ஸா இருக்கட்டும், எல்லாத்தையும் நம்ம வந்து ரொம்ப முன்னேறிக்கிட்டே வரோம். ஸோ சைனா மேல பாத்தீங்க அப்படின்னா அமெரிக்கா ஐம்பத்தி ஏழு சதவீதம் வரி போட்டிருக்காங்க. அதுக்கு ரிட்டர்ன் இப்ப சைனா போட்டிருக்கு, அதை சைனா திருப்பி வாங்கணும்னு ட்ரம்ப் வந்து ஒரு மிரட்டலை விடுத்திருக்காரு. அதே மாதிரி இந்தியா மேல பாத்தீங்கன்னா ஒரு ஐம்பத்தி ரெண்டு, அதாவது நம்ம போட்டிருக்கிறது அமெரிக்கா மேல ஐம்பத்தி ரெண்டு, அதுக்கு ரெசிப்ரோக்கலா இவர் ஒரு இருபத்தி ஏழு போட்டிருக்காரு. ஸ்ரீலங்கா பாவம் இருக்கிற ஒரு சின்ன நேஷன், ரீசெண்டா அவங்க இப்ப டெப்ல எல்லாம் கூட மாட்டி என்னென்னமோ ஆனாங்க. ஆனா அவங்களுக்கு ஒரு நாற்பத்தி நாலு. அது மாதிரி வந்துட்டு கம்போடியா அவங்களுக்கு ஒரு ஃபார்ட்டி பிளஸ், வியட்நாம் அவங்களுக்கும் ஒரு ஃபார்ட்டி பிளஸ். ஸோ இந்த மாதிரி குட்டி குட்டி நாடுகளுக்கும் எந்த ஒரு பாரபட்சமே இல்லாம ட்ரம்ப் வந்து வாரி இறைச்சிருக்காரு டாரிஃப். யாருமே இல்லாத பென்குயின் வாழ்ற ஒரு ஐலாண்ட், அதாவது Heard Island and McDonald's Island அப்படின்ற ஐலாண்டுக்கும் வரியை போட்டு வச்சிருக்காரு டொனால்ட் ட்ரம்ப். லெசோத்தோ அப்படின்னு ஒரு ஆப்பிரிக்கன் நேஷன், அந்த ஆப்பிரிக்கன் நேஷன்ல ஒரு நாளைக்கு ஒரு மக்கள் சராசரியா வெறும் அஞ்சு டாலருக்கு கீழே தான் சம்பாதிக்கிறாங்க. அந்த ஒரு நாட்டுக்கும் ஐம்பது சதவீதம் போட்டிருக்காரு. ஆனா இதுல லெசோத்தோவும் அமெரிக்காவுக்கும் பெரிய ட்ரேடே இருந்ததே இல்லை. அதுதான் பெரிய ஆச்சரியம். ஸோ இப்படி யாரையுமே விட்டு வைக்காம ட்ரம்ப் போட்டிருக்காரு. ஏன் அப்படின்னா அமெரிக்கா வந்துட்டு உலக மக்கள் எல்லாத்தையும் அவங்களுக்கு கீழே அடிபணிய வைக்கலாம் அப்படின்ற ஒரு எண்ணம். ஸோ எல்லாருமே வந்து அமெரிக்கா கிட்ட கொண்டு வரணும். இந்த ட்ரம்ப் டாரிஃப் இப்போ வந்ததா அப்படின்னு நீங்க நினைச்சீங்க அப்படின்னா இல்லவே இல்லை. இது வந்து it's a plan that has been in making for long time. அதாவது ரெண்டாயிரத்தி பதினேழுல அவர் ஃபர்ஸ்ட் டைம் பிரசிடென்ட் ஆனப்பில இருந்தே இந்த முடிவு எடுக்கப்பட்டது. இது யார் ப்ரப்போஸ் பண்றா அப்படின்னா one of his advisers Peter Navarro அப்படின்றவர் இதை வந்துட்டு ப்ரப்போஸ் பண்றாரு. பட் ஆனா அன்னைக்கு இருந்த கால சூழ்நிலைகள்ல கூட இருந்த அட்வைசர்ஸ்லாம் வேற வேற சூழ்நிலைனால இல்ல என்ன ரீசன்ஸ் உள்ள ரீசன்ஸ் நம்மளுக்கு எதுவும் தெரியாது. பட் ஸ்டில் அன்னைக்கு அதை கொண்டு வர முடியலைனாலும் இன்னைக்கு தன்னோட ரெண்டாவது டேர்ம்ல இதை ஒரு பெரிய விஷயமா, ஒரு பெரிய பெரிய சர்ச்சை பொருளா, பேசும் பொருளா இதை வந்து இன்னைக்கு அனௌன்ஸ் பண்ணியிருக்காரு. இதுல இருந்து நம்ம என்ன பாக்குறோம் அப்படின்னா, வலியவன் என்னைக்குமே ஒரு எளியவனை அடிமைப்படுத்துறதுக்கு என்ன வேணாலும் பண்ணுவாங்க அப்படின்றத எனக்கு புரியுது. ஏன்னா இதனால வேர்ல்டு எக்கனாமியே இவ்வளவு ஃபாலோ ஆயிட்டு இருக்கு. ஒரு சைடு யூஎஸ் மார்க்கெட்டே வந்து சிக்ஸ் ட்ரில்லியன் டாலர் நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி லாஸ் ஆயிருக்கு. பட் டொனால்ட் ட்ரம்ப் எதை பத்தி அசர்றதில்லை, எதை பத்தி கவலைப்படுறதில்லை. பட் இங்க நீங்க ஒரு கேள்வி கேட்கலாம், சரி இப்படிலாம் சொல்றியே பிரபு, அப்ப வந்துட்டு இங்க அமெரிக்கன் பொருட்கள்லாம் அப்ப டாரிஃப் கிடையாதா, வெளியில இருந்து வர்றதெல்லாம் டாரிஃபா, அப்ப அமெரிக்கன் கம்பெனிஸ்லாம் வெளியில இருக்கு, அதெல்லாம் என்ன ஆகும் அப்படின்னா அதுக்கும் தான். ஃபார் எக்ஸாம்பிள் ஆப்பிள் வந்து நம்ம எல்லாருக்கும் தெரியும் சைனால மேக் பண்றாங்க, இப்போ ரீசெண்டா இந்தியாலையும் நம்ம மேக் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ இந்த ஆப்பிள் போன் அமெரிக்கா போகும்போது டாக்ஸ் உழுகும், அமெரிக்கனுக்கு ஐபோன் எக்ஸ்பென்சிவா மாறும். சும்மாவே ஐபோன் வந்து எக்ஸ்பென்சிவா இருக்கு, இதை வந்து இங்கிருந்து அங்க கொண்டு போகும்போது அவனுக்கே எக்ஸ்பென்சிவ் ஆகும். ஸோ இன்னைக்கு அவங்க பொருள் அவங்களுக்கே ரொம்ப எக்ஸ்பென்சிவா மாறதான் போகுது. பட் அதையும் அவர் கவலைப்படலை. ட்ரம்ப் டாரிஃப் மேல என்ன நடக்க போகுது அப்படின்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னா அதை சொல்ற அளவுக்கு நான் பெரிய வல்லுநரும் கிடையாது. But one thing is for sure, சும்மாவே சொல்ற ரிசெஷன், இன்ஃப்ளேஷன், பிரைஸ் ரைஸ், இது எல்லாமே இந்த மாதிரி எக்கனாமிக் டேர்ம்ஸ் எல்லாமே இனிமேல் சரா நம்ம சர்வசாதாரணமா கேட்க போறோம். இதனால பாதிப்பு யாருக்குன்னா ரூல் போட்ட ட்ரம்ப்புக்கோ கிடையாது, இதனால பிசினஸ் பண்ற பிசினஸ் மேன்ஸ்க்கோ கிடையாது, சாதாரண நம்மள மாதிரி மக்களுக்கு தான் இது வந்து விழுக போகுது. ஆல்ரெடி இவ்வளவு பிரச்சனையில இருக்க நம்ம நம்ம இன்னும் வந்துட்டு நம்மள டிப்ரெஷன்ல தான் கொண்டு போக போகுதுன்னு நான் நினைக்கிறேன். அரசியல் எப்படி நகருன்றதை நம்ம சொல்ல முடியாது. ஸோ இந்த ட்ரம்ப் டாரிஃபை பொறுத்து தான் பார்க்கணும். இது வந்து வேர்ல்டு எக்கனாமியை எப்படி கொலாப்ஸ் பண்ணி கொண்டு போக போதா, இல்ல இதுல இருந்து எல்லாரும் ஒன்றுபட்டு அமெரிக்காவுக்கு எதிராக வந்து எல்லாரும் முடிவு பண்ண போறாங்களா? ஏன் ஃபார் எக்ஸாம்பிள் சைனா ஒரு சைடு வந்துட்டு அவங்க பயப்படாம ரிட்டாலியேட் பண்றாங்க. மெக்சிகோவும் கனடாவும் they are also not bowing down to U S A. So வரதை பார்த்துக்கலாம் அப்படின்றாங்க. ஸோ இந்த இடத்துல இன்னொரு ஒரு குரூஷியல் கொஸ்டின் என்னன்னா, பிரிக்ஸ் பலம் பெறுமா? Brazil, Russia, India, China, South Africa சேர்ந்தது தான் பிரிக்ஸ். இது ஆரம்பிச்சது தான் இப்ப பத்து நாடுகளுக்கு மேல இருக்குன்னு நினைக்கிறேன். இந்த பத்து நாடுகள் நம்ம டாலரை விட்டு மாறி போய் ட்ரேட் பண்ணணும்னு சொல்லி ட்ரம்ப் வர்றதுக்கு முன்னாடி போன பீரியட்ல ரொம்ப குரூ ரொம்ப தீவிரமா மீட்டிங்ஸோ சமிட்ஸ்லாம் நடந்துகிட்டு இருந்தது. பட் இப்ப பிரிக்ஸ் பலம் பெறுமா அப்படின்னு இன்னொரு கேள்வியும் இருக்கு. பட் இது எல்லாத்துக்கும் காலம் தான் பதில் சொல்லணும். But one thing is for sure, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இது எல்லாம் நம்ம மேலதான் வரப்போகுது. ஸோ இதோட இந்த வீடியோவை நம்ம முடிச்சுக்கலாம். டெய்லி வீடியோஸ் இல்லை உங்களுக்கு பிடிச்ச டாபிக் ஏதாவது பேசணும் அந்த மாதிரிலாம் இருந்தால் கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. ஸோ நம்ம ரெகுலராக வீடியோஸ் போஸ்ட் பண்ணலாம். உங்களோட நானும் டச்ல இருப்பேன். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கெல்லாம் சொல்லுங்க. நீங்க கொடுக்குற சப்ஸ்கிரிப்ஷன் தான் நீங்க எனக்கு தர encouragement. And thanks for வாட்சிங். Until then, people power. நான் உங்க பிரபு. Thank you, bye.